பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
வாருங்கள் இறை மக்களே, இறைமகன் காட்டிய முறைதனில் பலியிட வாருங்கள் இறை மக்களே. இறைமகன் காட்டிய முறைதனில் பலியிட வாருங்கள் இறை மக்களே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
ஆமென். உமான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுனுடைய வாழ்க்கை வரலாற்றை புதிய ஏற்பாட்டின் 4 நற்செய்திகளும் நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றன. அதற்கு முன்பாக அவருடைய வம்ச வரலாற்றையும் இந்த நற்செய்திகள், குறிப்பாக மத்தேயு, லூக்கா இவர்கள் இயேசுனுடைய அந்த வம்ச வரலாற்றை நமக்கு படம் பிடித்து காட்டுகின்றார்கள். அதாவது இயேசுனுடைய பிறப்பு, மெஸ்ஸியாவின் பிறப்பு, மீட்பரின் பிறப்பு எதிர்பாராத விதமாக நடந்த ஒன்று அல்ல, மாறாக வரலாற்றிலே உண்மையாகவே நடந்தது என்பதை எண்பிக்கவே இயேசுனுடைய தலைமுறை அட்டவணை நமக்கு தரப்பட்டிருக்கிறது. எனவே இயேசு நம் ஒவ்வொருவரையும் மீட்பதற்காக நம்மில் ஒருவராக இந்த மண்ணில் உதித்த அந்த நாளுக்காக நம்மை தயாரித்து கொண்டிருக்கிற இவ்வேளையிலே இயேசு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் உரியவர் என்பதை நாம் நினைவில் கொள்வோம். நம் அனைவருக்கும் அவர் மீட்பராக இருக்கின்றார். ஒளி தருகின்ற நிலவு ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, உலகில் உள்ள அனைவருக்கும். அப்படித்தான் ஒளியாகிய இயேசு இந்த உலக மக்கள் அனைவருக்கும். வழிகாட்டுகிற பலகை ஒரு சிலருக்கு மட்டுமல்ல, இந்த வழியில் செல்லுகிற அனைவருக்கும் உரியது வழியாம் இயேசு இந்த உலக மக்கள் அனைவருக்காகவுமே. எனவே இயேசுனுடைய இந்த பரந்த மனப்பான்மை நமக்கும் வேண்டும். நாம் வாழ்வது நமக்காக மட்டுமல்ல, பிறருக்காகவும் வாழ்கிறோம் என்பதை நினைவில் கொண்டு அடுத்தவர் மேல் நாம் அக்கறை கொண்டு செயல்பட அருளை கேட்டு இந்த திருப்பலியிலே நாம் மன்றாடுவோம். திருப்பலியில் தகுதியோடு பங்கு பெற நம் தவறுகள், பலவீனங்கள், பாவங்களுக்காக இறைவனிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்போம். உள்ளம் நொந்து வருந்துவோரை நலமாக்க அனுப்ப பெற்ற ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளாகிய எம்மை தேடி மீட்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எமக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமேன்.
மன்றாடுவோமாக. இறைவா, மனித இயல்பை உண்டாக்கியவரும் மீட்பவரும் நீரே. என்றும் கன்னியான மரியாவின் வயிற்றில் உம் வார்த்தை மனித உடல் எடுக்க விரும்பினீரே. எங்கள் வேண்டல்களை கனிவுடன் கண்ணோக்கி உம் ஒரே திருமகன் எங்கள் மனித இயல்பை ஏற்றதன் வழியாக அவரது இறை இயல்பில் பங்கு கொள்ள எங்களை தகுதியுள்ளவர்கள் ஆக்குவாராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
தொடக்க நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 49, இறை வார்த்தைகள் 1 முதல் 2 மற்றும் 8 முதல் 10 முடிய. யாக்கோபு தம் புதல்வர்களை வரவழைத்து கூறியது: என்னை சுற்றி நில்லுங்கள், வரவிருக்கும் நாள்களில் உங்களுக்கு நிகழ இருப்பதை நான் அறிவிக்கப் போகிறேன். கூடி வந்து உற்று கேளுங்கள். யாக்கோப்பின் புதல்வர்களே, உங்கள் தந்தையாகிய இஸ்ரேலுக்கு செவி கொடுங்கள். யூதா, உன் உடன் பிறந்தோர் உன்னை புகழ்வர். உன் கை எதிரிகளின் கழுத்தில் இருக்கும். உன் தந்தையின் புதல்வர் உன்னை வணங்குவர். யூதா, நீ ஒரு சிங்கக்குட்டி. என் மகனே, இரை கவர்ந்து வந்துள்ளாய். ஆண் சிங்கமென பெண் சிங்கமென அவன் கால் மடக்கி படுப்பான். அவன் துயில் கலைக்கத் துணிந்தவன் எவன்? அரசுரிமை உடையோர் வரும் வரையில், மக்களினங்கள் அனைவருக்கும் பணிந்திடும் வரையில் யூதாவை விட்டு செங்கோல் நிற்காது.
அவன் மரபை விட்டு கொற்றம் மறையாது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் பல்லவி. ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும், ஆற்றலை அளியும். அரச மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவர் உன் மக்களை நீதியோடு ஆள்வாராக. உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. பல்லவி.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக.
மலைகள் மக்களுக்கு சமாதானத்தை கொடுக்கட்டும், குன்றுகள் நீதியை விளைவிக்கட்டும். எளியோரின் மக்களுக்கு அவர் நீதி வழங்குவாராக. ஏழைகளின் பிள்ளைகளை காப்பாராக. பல்லவி.
ஆண்டவருடைய சமாதானம் என்றென்றும் நிலவுவதாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. உன்னதரின் ஞானமே ஆற்றலுக்கு அனைத்தையும் அன்பாய் நடத்துகின்றவரே, எங்களுக்கு உண்மையின் வழிகாட்ட வந்தருளும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பராக.
மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
பிரிவு 1, வசனங்கள் 1 முதல் 17 வரை. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்ஸும் செராகும். பெரேட்ஸின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், ராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நகசோன், நகசோன் மகன் சலமோன், சல்மோனுக்கும் ராகாபுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபெயாம், ரெகபெயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில் தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து செல்லப்பட்டார்கள்.
பாபிலோனுக்கு சிறைப்படுத்தி செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கிம், எலியாக்கின் மகன் ஆசோர், அசோரின் மகன் சாதோக்கு, சாதோக்கின் மகன் ஆக்கிம், ஆக்கிமின் மகன் எலியோது, எலியோதின் மகன் எலையாசர், எலையாசரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு, மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் 14, தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைப்படுத்தி செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் 14, பாபிலோனுக்கு சிறைப்படுத்தி செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் 14. ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
ஒரு சிறுமி தனது அம்மாவிடம், அம்மா, நாம் எப்படி பிறந்தோம் என்று கேட்டார். அதற்கு அம்மா சொன்னார்கள், விவிலியத்தின்படி ஆதாம் ஏவாள் என்கின்ற முதல் மனிதர்களை கடவுள் படைத்தார். அவர்களிடமிருந்துதான் நாம் பிறந்து வந்தோம். இந்த சிறுமி அப்பாவிடம் சென்று, அப்பா, நாம் எப்படி பிறந்தோம் என்று கேட்டதற்கு அப்பா சொன்னார், நாம் குரங்கிலிருந்து வந்தவர்கள். குழந்தை குழம்பி போனது. அம்மா சொன்னார்கள், ஆதாம் ஏவாளிடமிருந்து. அப்பா சொல்லுகிறார், குரங்கிடமிருந்து. எனவே கேட்டார், இது எப்படி? அம்மா சொன்னார்கள், அப்பா அவங்க பரம்பரை பற்றி சொன்னாங்க, நான் ஏன் பரம்பரை பற்றி சொல்கிறேன் என்று சொன்னார்கள். யூதர்கள் தங்களுடைய பரம்பரை பற்றி, பரம்பரை வரலாற்றை அறிவது பற்றி ஆர்வம் காட்டினார்கள். இயேசுனுடைய தலைமுறை அட்டவணையிலே 14 14 14 என்று மொத்தம் 42 தலைமுறைகளை நாம் வாசிக்க கேட்டோம். அதை மூன்று காலகட்டங்களாக பிரிக்கிறார்கள். ஆபிரகாம் முதல் தாவீது வரை முதல் காலகட்டம், இஸ்ரேல் மக்கள் சீரும் சிறப்புடனும் வாழ்ந்த காலம் அது. இரண்டாவது, பாபிலோனியாவிலே அடிமைகளாக வாழ்ந்த இரண்டாவது காலகட்டம். இஸ்ரேல் வரலாற்றிலே அடிமைகளாக அவர்கள் அவதியுற்ற இகழ்ச்சிக்குரிய காலம் அது. மூன்றாவது, பாபிலோனிய விடுதலை முதல் மீட்பரேசு தோன்றிய காலம். அது மகிழ்ச்சியான ஒரு காலம். அத்தகைய மகிழ்ச்சியான காலத்தில்தான் நாம் இருக்கின்றோம். இந்த மூன்று காலகட்டங்களும் ஒரு ஆன்மாவினுடைய மூன்று நிலைகளை நமக்கு குறிக்கின்றன. ஒன்று, இறைவனால் இறைவனின் சாயலாக இறைவனுக்காக மனிதர்கள் படைக்கப்பட்டது ஒரு உயர்ந்த நிலை, அதுதான் முதல் காலகட்டம். இரண்டாவது, பாவத்தின் பயனாக பல்வேறு தடைகளால் கட்டப்பட்டு இழந்த வாழ்வை திரும்ப பெற முடியாது தவித்த அடிமை வாழ்வு வாழ்ந்தது பரிதாபமான நிலை. மூன்றாவது, பாவ படுகொலியில் வீழ்ந்த ஆன்மாவை மீட்டு இயேசு மறுவாழ்வு தந்தது மாட்சியான நிலை. இயேசு இல்லாமல் நமக்கு மீட்பு இல்லை, அவர் இன்றி நமது வாழ்வு வளம் பெறாது என்பதை இந்த பட்டியல், இந்த தலைமுறை அட்டவணை நமக்கு கூறுகிறது. இந்த தலைமுறை பட்டியலிலே இயேசுவை பெற்றெடுத்த மரியாவை தவிர 4 பெண்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். வழக்கமாக தலைமுறை அட்டவணையிலே பெண்கள் இடம்பெற்றிருக்க மாட்டார்கள், ஆண்கள் மட்டும்தான். ஆனால் இந்த 4 பேர் இடம்பெற்றிருக்கிறார்கள். முதலாவதாக தாமார். தொடக்க நூல் 38ஆம் பிரிவிலே வாசிக்கிறோம். யாக்கோபின் 12 மகன்களில் ஒருவரான யூதாவின் மருமகள். இவர் தன் மாமனார் யூதாவிற்கு வழிமரபு உண்டாக்க வேண்டும் என்பதற்காக விலை மாது வேடமணிந்து அவரோடு உறவு கொண்டு பிள்ளைகளை பெற்றெடுத்தவர். இரண்டாவது ராக்காபு. யோசுவா நூலிலே 2ஆம் பிரிவிலே இவரை பற்றி நாம் வாசிக்கிறோம். எரிகோவின் விலை மகளாக அறிமுகமாகிறார். யோசுவாவின் உளவாளிகள் எரிகோவையும் முழு கானாவையும் உளவு பார்த்தபோது ராக்காபு இஸ்ரேலின் கடவுளுடைய வல்லமையை அறிந்தவராய் உளவாளிகளுக்கு தன் வீட்டிலே இடம் கொடுத்தார். மூன்றாவது ரூத்து. ரூத்து நூல் 3ஆம் பிரிவிலே வாசிக்கிறோம். இவர் மோவாபு நாட்டை சார்ந்த ஒரு புறவினத்து கைம்பெண். போவாசின் மனைவியும் நகோமியின் மருமகளும் ஆவார். தன் மாமியார் நகோமி மேல் கொண்ட அன்பால் அவரை பின் செல்லுகிறார். இவள் நகோமியின் மகனை திருமணம் செய்து இஸ்ரேலின் கடவுளை ஏற்றுக்கொள்ளுகிறார். இவளை ஆண்டவர் கொள்ளுப்பாட்டியாக மாற்றுகிறார். நான்காவதாக பத்சேபா, உரியாவின் மனைவி. இவர் ஒரு புறவினத்து பெண். இவளை தாவீது அரசர் தன் மனைவியாக மாற்றிக்கொண்டார். தாவீது பத்சேபா வழியாக பிறந்தவர்தான் சாலமோன். அவர்தான் ஆண்டவருக்காக ஆலயத்தை கட்டி எழுப்பியவர். இந்த தலைமுறை பட்டியலிலே பெண்களும் ஆண்களும் யூதரும் புறவினத்தாரும் பாபிகளும் பக்தர்களும் இடம் பெற்றிருக்கிறார்கள் என்றால் இயேசு எல்லாருக்கும் உரியவர், எல்லாருக்கும் எல்லாமும் ஆகியவர் என்கின்ற செய்தியை நமக்கு தருகிறது. அது மட்டுமல்ல, இயேசு அனைவருக்காகவும் பிறந்தார். எவரையும் அவர் புறக்கணித்து ஒதுக்குவதில்லை. நம் வாழ்வு பாவ கதைகளாக கரைகளாக இருந்தாலும் அவற்றை மீட்பின் வரலாறாக இறைவன் மாற்றுகின்றார்.
அவரில் நாம் நம்பிக்கை வைப்போம். ஆண்டவருடைய இரண்டாவது வருகை நாம் எதிர்நோக்கி காத்திருக்கிற வேளையிலே இது நம்முடைய ஜெபமாக இருக்கட்டும். ஆண்டவரே, நாங்கள் நம்பியிருக்கும் பேரின்ப வாழ்வையும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்திருக்கிறோம். ஆமென்.
காணிக்கை பொருட்களை இறைவா எம் கரங்களில் ஏந்தி உம் பீடம் வந்தோ. காணிக்கை பொருட்களை இறைவா எம் கரங்களில் ஏந்தி உம் பீடம் வந்தோ.
சகோதரர்களே, சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையில் இருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உமது திரு அவையின் காணிக்கைகளை புனிதப்படுத்தி அருளும். அதனால் இத்தூய மறை நிகழ்வின் வழியாக நாங்கள் விண்ணக உணவினால் புத்துணர்வு பெற தகுதியடையச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனதே.
ஆண்டவரே, தூயவரான தந்தை, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். இறைவாக்கினர் அனைவரின் திருவுரைகள் கிறிஸ்துவை முன்னறிவித்தன. சொல்லற்கரிய அன்புடன் கன்னித்தாய் அவரை தம் திருவயிற்றில் தாங்கினார்.
அவர் வரவிருக்கின்றார் என யோவான் அறிவித்தார். வந்தபின் அவரை சுட்டி காட்டினார். நாங்கள் விழிப்போடு வேண்டுவதையும் அக்களிப்போடு தமது புகழ் பாடுவதையும் அவர் காணும் பொருட்டு தமது பிறப்பின் மறைபொருளை முன்னரே மகிழ்வுடன் எதிர்பார்த்திருக்க எமக்கு அருளினார். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான் படைகளின் அணிகள் அனைத்தோடும் சேர்ந்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்து முடிவின்றி போற்றுவதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்துக்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் திராட்சை ரசம் நிறைந்த கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து இயேசு கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாகச் செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தை மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர், துறவரத்தார், பொது நிலையினர் ஆகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவுபெற செய்தருளும். உயிர் தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும், இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவரும் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனித மரியா, அவருடைய அன்பு கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராயிருந்த புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகிறோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
நம் மீட்பர் இயேசு நமக்கு கற்றுத்தந்தவாறு நம் தேவைகளுக்காக நம்பிக்கையோடு ஜெபிப்போம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும்.
எங்களை சோதனைக்கு
உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருளும் மன்றாடுகிறோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கின்றேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கின்றேன் என்றும் திருத்தூதர்களுக்கு சொன்னீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நாங்கள் உம்மில் வைத்திருக்கும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்கள் ஒவ்வொருவருக்கும் மன அமைதியும் மகிழ்ச்சியும் எங்கள் குடும்பங்களுக்கு ஒற்றுமையும் உலகிற்கு சமாதானத்தையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் சமாதானத்தை அறிவித்துக் கொள்வோம். சமாதானம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, உலகின் பாவங்களை போக்குகின்றவர். செம்மறியின் விருந்துக்கு அழைக்கப்பட்டோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
நீர் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி அருளும், எனது ஆன்மா நலமடையும்.
ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, விண்ணக கொடைகளால் நிறைவு பெற்ற நாங்கள் உம்மை வேண்டுகின்றோம். உம்மாவியாரால் தூண்டப் பெற்று வரவிருக்கும் உம் கிறிஸ்துவின் திருமுன் சுடர் விட்டு எரியும் விளக்குகளாக ஒளிர நாங்கள் பேராவல் கொள்ளச் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் அன்பில் சென்று வாழுங்கள்.
இறைவனுக்கு நன்றி.